மொழியை பற்றி ஒரு நாள் கேள்வி கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, குழந்தைகள் மொழி வந்து அழிஞ்சிரும், குழந்தைகளுக்கு அழிஞ்சிரும்னு அவர்கிட்ட நிறைய விமர்சனம் வச்சாங்க. சென்னையிலாம் வந்து குழந்தைங்களுடைய மொழியே இல்லை, இலக்கியம் அழிஞ்சிரும்னு கேட்டாங்க. நான் போய் நேராக அவர்கிட்ட சும்மா இல்லாத இதே மாதிரி தான் பிஞ்சுகள் தானே, பிஞ்சுகளுடைய ரேப்பரை பற்றி அவர் ஒரு மணி நேரம் பேசுகிறாரு. யார் வரைஞ்சாங்க, அதுக்கு எப்படி நாங்கள் டிசைன் பண்ணோன்னு அவர் ஒரு அப்படியே பேசும்போது புக்கு டிசைன் எப்படி பண்ணோம்லாம் பேசின்னு இருக்கும்போது அப்போது இந்த பிஞ்சுகள் கதையை ஒட்டி அப்படியே மொழியை பற்றி போச்சு. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, எழுத்தாலெல்லாம் மொழி வாழவே இல்லை, அச்சுப்பிரதியில் வாழறது மொழி இல்லை, அது ரொம்ப ரீசன்ட் ஹிஸ்ட்ரி உள்ளது. காதில் கேட்டும் பேசியிருந்தான், பேச்சு என்றைக்கும் அழியாது, அதனால் மொழி அழியலாம் வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டார். ஒரு மொழி அழியுதுன்னா எப்போ அழியுனா எழுத்துல இருந்து கிடையாது. இலக்கியவாதிகள் மொழியை காப்பாற்றலை, மக்கள் தான் காப்பாற்றுறாங்க. எங்கே மக்கள் அந்த மொழியை கைவிடுறாங்களோ அப்போ தான் அந்த மொழி அழியும். தமிழ்லாம் அப்படி மக்கள் கைவிட மாட்டாங்க, குறிப்பாக குழந்தைங்க கைவிடாது அப்படின்னு குழந்தைங்களை பற்றின மொழி பேசிகிட்டே வரும்போது பிஞ்சுகள் நோக்கி அவரே நவுந்துட்டார். பிஞ்சுகளை செகண்ட் பார்ட் எழுதணும்னு ஆசைப்பட்டார். அது சொன்னார், பிஞ்சுகளுடைய செகண்ட் பார்ட்னா முதியவர்களை வந்து அந்தாண்ட போர்ஷனில் வச்சு இந்த பிஞ்சுகளும் முதியவர்களும் இணைக்கிற ஒரு சூழலை நம்ம இருக்கிறோம். அந்த பிஞ்சுகள் துண்டாக நிற்கும். அந்த கதையை படிச்சிங்கன்னா அந்த பிஞ்சுகள் என்ன சொல்கிறாருன்னா, கைவிடப்பட்ட முதியவர்கள் அதிகமாவாங்க. என்கிட்ட சொல்லியே சொன்னார், இதெல்லாம் நீங்கள் கிரியேட் பண்ணணும்னு. இங்கே நிறைய பேருக்கு ஆசை இருக்கும், ஏதாவது செய்யணும்னு விட்டு வச்சுருப்போம்ல, அந்த ஆசையில் இந்த ஆசையெல்லாம் சேர்த்துங்க. என்ன சொன்னார்னா, ஒரு படைப்பாளி, அது எந்த படைப்பாளி வேணா இருக்கலாம், மொழி, இசை, நாடகம், எழுத்து, சட்டிப்பானை செய்கிறவங்க, என்ன வேணா இருக்கலாம், பெயிண்ட் பண்ணுறவங்க, யாராக வேணா இருக்கலாம். அவன் கைவிடப்பட்டவனாக இருந்தால் அவனுக்கு நீங்கள் ஒரு இடத்த உருவாக்க பாஸ்கர்னாரு. அது இன்னும் எனக்கு மண்டைக்குள்ளே இருக்குது. அதுக்கான முயற்சியில் சின்ன சின்னதாக நம்ம ஒரு ஒரு படியாக இருந்தாலும் இந்த என்ன சொல்கிறது, நத்தையின் நகரை கொண்டு இந்த பூமியை அளந்துட முடியுன்ற மாதிரி நவர்றோம் நம்ம. அப்போ அவர் சொன்னது என்னென்னா, இவங்க வரணும், அவங்களுக்கு என்னென்னா காலையில் ஒரு 100 ரூபா கொடுத்துடணும். இந்த நாள் 3 வேளை உனக்கு பட்டினி கிடையாது, கேட்குறப்ப டீ காஃபி குடிக்கிற மாதிரி ஒரு ரூமு, அவன் படைப்பு அங்கேருந்து உருவாகணும். இப்படி ஒரு அமைப்பை நம்ம உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம்னாரு. படைப்பாளிகளுடைய உலகம் வந்து அவ்வளோ மோசமாக போயின்னு இருக்குது. படைப்பாளிகளை யாரும் மதிக்க மாட்டாங்க. படைப்புகள் மேலே இருக்கக்கூடிய இன்றைக்கி வேகமாக ஓட இதெல்லாம் வந்து சொல்லும்போது 96 வயசு அவருக்கு, அவங்க மனைவி இறந்ததுக்கப்புறம் சொன்னார் இது. அப்போது அந்த படைப்பாளிகளை பாதுகாக்க வேண்டியது சமூகத்தின் கடமைன்னாரு. படைப்பாளி படைப்பையும் பண்ணி அவனையும் காப்பாற்றிக்கிறது இல்லை. இன்றைக்கி நிறைய மார்க்கெட்லாம் இருக்குது. மார்க்கெட்டில் இல்லாத எவ்வளோ படைப்பாளிகள் எல்லா தளத்துலையும் இருக்காங்க. அவங்க வரணும், தினமும் அவருக்கு 100 ரூபா, நீ என்னென்னா சாப்பிட்டுக்கோ, உன் விருப்பப்பட்டதை உன் படைப்பை இங்கே உட்காந்து செய் அப்படின்னு ஒரு ஸ்பேஸை நம்ம உருவாக்கணும் அப்படின்னு. அது ஒரு பெரும் கனவாகவே நமக்கு இருக்குது, அதை உருவாக்கணும்னு நினைக்கிறோம். இது வந்து இப்படியான உரையாடல்களும் அவருக்கு வந்து கனவு ரொம்ப பெருசாக இருக்குது. அவர் எழுத்தை விட அவருடைய உலகம், அவர் பார்த்த கேரக்டர், சும்மா சாப்பிட்டுனே இருப்போம். ஒரு நாள் ஏதோ மதியம் சாப்பிட்டுனே இருக்கோம், எதிரில் சேரில் உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்கும்போது நானும் சாப்பிட்றோம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாப்புல. அவருடைய உடல் நலத்துக்கும் அவர் சாப்பாட்டுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். பார்த்தா நமக்கு ஒரு பொறாமை வரக்கூடிய அளவுக்கு வாழற மனுஷன் தான் அவர். நேரடி வாழ்க்கையில் மீன் குழம்பு, இறால், அப்படியே மோர் கீருன்னு போய் மோரில் வெங்காயம்னு போயிடுவார். அப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு நாள் அந்த அரிசி எடுத்து காட்டி, இது என்ன அரிசி தெரியுமான்னாரு. நான் பேர் சொன்னேன், பரவாயில்லையே, கிட்டத்தட்ட கீராக்கு 1000 நெல் ரகங்களின் பேர் தெரியுமா.
நம்ம கிடை புக்கு படிக்கும்போதே ஒரு 40 வகையான ஆடை நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிவிடுவார். இவ்வளோண்டு புக்கு தான் அது, புக்குன்னே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு நாலாக லீவ் லெட்டரே அவ்வளோ பெருசாக எழுதுவேன். அந்த சைஸில் 40 வகையான ஆடு சார்ந்த வார்த்தைகளை அவர் பயன்படுத்திருக்கார். ஆய்வே பண்ணலாம், ஆய்வு பண்ணுறாங்க. ஒரு மதுரையிலே ஏதோ ஒரு பல்கலைக்கழகத்தில் அது அந்த புத்தகம் வந்து ஆய்வு மாணவர்களுக்கு பாடத்திட்டமாக இருக்குது. குட்டியோண்டு புக்கு அது. ஆக்சுவலாக ரெகுலர் சைஸில் போட்டால் அது ஒரு 40 பக்கம் கூட வராது. அந்த புத்தகத்தில் அவ்வளோ கேரக்டர் வைக்கிறாருன்னு அவர் சொன்னார், 1000 நெல் ரகங்கள் எனக்கு தெரியும் அப்படின்னு ஒவ்வொரு கொஞ்சம் பேசினார். பேசிட்டு வரும்போது எப்படிங்கய்யா அப்படின்னு கேட்டப்போ, நம்மளாம் யார் யார் கௌரவ பிச்சைக்காரர்கள் தானே அப்படின்னு. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா, நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஊரில் போய் ஒரு தகவலை சேகரிப்போம், அப்படியே அடுத்த ஊருக்கு போய் அதை சொல்லுவோம், சோறு போடுவாங்க, அங்கே இருக்கிற தகவலை சேர்த்து வச்சுப்போம், அடுத்து அடுத்த ஊருக்கு போவோம். இப்படி நாமெல்லாம் ஒரு கௌரவ பிச்சைக்காரர் இல்லையா? என்ன ஒரே ஒரு வித்தியாசம்னா, அன்றைக்கி கௌரவ பிச்சைக்காரர் கையில் ஒரு மணி இருக்கும், நம்மக்கிட்ட அது இல்லை, அவ்வளோதான். 1000 வகையான நெல் ரகங்கள்ன்றது 1000 வகையான வாழ்க்கை முறை, அதனுடைய ரெசிபி, அதனுடைய விளை நிலம், அதனுடைய காலம். யோசிச்சு பாருங்கள். ஒரு காலத்தில் 40 வகையான ஆப்பிள் இருந்ததான், இன்றைக்கி மொத்தமே 3 வகை தான் இருக்குது உலகத்தில். அப்போ 40 வகையான ஆப்பிளுக்கு எப்படி ஒரு ஸ்டோரி இருந்திருக்குமோ அந்த மாதிரி 1000 வகையான நெல்லுக்கான வாழ்க்கை. கீராலாம் 1000 வகையான நெல்லை புக்குக்குள்ளே போட்டு புக்கு எழுந்தால் எப்படி இருந்திருக்கும்? இப்போ அவ்வளோ பெரிய உலகத்தை அவர் சுருக்கி தான் எழுதியிருக்கார். நாம கூட கீராவுடைய படைப்புலம் வந்து இவ்வளோ பெருசு அப்படி இப்படின்னு அவர் பேசும்போது பார்த்தாக்கா, அவர் பேசுறதுக்கும் புக்கையும் பார்த்தாக்கா ஒரு மினியேச்சர் சைஸ் தான் இருக்குது. கீரா வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நிற்கிறார். நான் இதோட சொல்லி முடிச்சுக்கிறேன், நாடகம் இருக்குது, எல்லாரும் பண்ணணும். ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, 97,000 புத்தகங்கள் எரிஞ்ச நாள் இன்றைக்கி காலையில் 12 மணிக்கு வந்து நைட்டு உட்காந்து நான் அதை படிச்சுட்டு அப்படியே ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகிட்டேன். முருகவேல்னு ஒரு வாத்தியார் ஷேர் பண்ணியிருந்தார். இருந்தாலும் ஞாபகத்தில் வரும், ஒரு 97,000 புத்தகங்கள் எரிஞ்ச நாள். ஆனால் ஒரு 97 வயது கொண்ட 97,000 புக்கு மண்டையில் வச்சுருந்த ஒரு நபர் அவர். 97,000 வகையான கேரக்டர் அது மாதிரி ஏகப்பட்டதை வச்சுருந்த சந்திக்க போகிறோம். ஏதோ ஒரு வகையில் பெரிய நூலகம் அழிஞ்சால் கூட கீரா மாதிரி படைப்பில் அது கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள்கிட்ட காலகாலமாக கிட்டத்தட்ட 67 வருஷமாக அவருடைய இலக்கியம் வந்து நமக்கு இருக்குது. 27, 28 மொழிகளில் இருக்குது. அப்போது அவர் சந்தித்த விமர்சனத்தை மட்டும் சொல்லிவிட்டு நான் இதோட நிறைவு செஞ்சுக்கிறேன். அவருக்கு அன்னைக்கு கான்டெம்பரரியாக, அவருடைய கான்டெம்பரரியாக இலக்கியத்தில் இருந்த அவரது நண்பர்கள் கு. அழகிரிசாமி உட்பட நண்பர்கள், நீ எழுதுறதுக்கு லாக்கி இல்லாதவன்னு சொல்கிறாங்க. உனக்கு மொழி தெரியல, உனக்கு எழுத்துப்பிழை வரல, உனக்கு சந்தி சாரி வரல, இது வரல, அது வரலன்னு விமர்சனம் பண்ணும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ஒரு ஊர் நாட்டான், நான் ஒரு குடியானவன், என்ன ஒரு நீ அரிசின்னு நினச்சிங்கன்னா என்கிட்ட இருக்கிற கல்லை புடச்சி எடுத்துகிட்டு என்னை எடுத்துக்கோ, எனக்கு எழுத்துப்பிழை இல்லாமலாம் எழுத வராது, எனக்கு இவ்வளோ தான் எழுத வரும், நீ என்னை எழுத்தாளர்னு ஒத்துக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு தான் நான் எழுத தொடங்கினேன். யாருமே அன்றைக்கி அவரை எழுத்தாளர்னு ஒத்துக்கலையாம், கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க மேகசினில், பேப்பரில். ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, என்னுடைய எழுத்தில் கல் இருக்கா, கல்லை பொறிக்க வச்சுட்டு அரிசியை வச்சுக்கோ, வேணான்னு நினைக்கிறேன் வேணான்னு விட்டுருனேன். 97வது வயசில் தான் சொன்னார். நான் கேட்டேன், இப்போ நாங்கள் எழுதுகிறேன் அண்டர் பச்சுன்னு கையெழுத்து பிரதியாக ஒன்று எழுதினார். கடைசியாக தான் அவர் எழுதுனது. எழுதிட்டு ஒரு காப்பி எனக்கு ஜெராக்ஸ் கொடுத்தாரு, எடுத்துன்னு போய் வச்சுருக்கேன். அடுத்து என்னங்க எழுத போகிறேன்னு கேட்டேன். எழுதுன வரைக்கும் போதும், ஏன் எழுதுனதை படிக்க சொல்லியான்னாரு. இது ரொம்ப முக்கியமானதாக இருந்தது. கோபியனுடைய அந்த நினைவோட ஒரு ஞானம் என்பது அந்த கீராவுடைய ஞானம் இருக்குல்ல, கண்டென்ட் ஒரு பக்கம், ஒரு மனிதனுடைய அன்பும் ஞானமும் ரொம்ப முக்கியம். அந்த அந்த ஞானமும் கருணையும் பிரிக்க முடியாத ஒன்று. ஞானம் தான் இது, கருணை தான் இருக்கிறதுலே உயர்ந்த ஞானம். அவங்க மனைவி வந்து அந்த அந்த எரி தகன இதில் எலக்ட்ரிசிட்டியில் உள்ளே தடும்போது நான் பக்கத்தில் நின்று பேசுகிறேன். அது வரைக்கும் வந்தார். இவர் சொன்ன மாதிரி தான் ஒரு கேஷுவலாக வந்த மனுஷன் போய் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு அந்த படியில் ஏறி அந்த மேலே போனோம். இந்த பாண்டிச்சேரி இதில் யாருன்னா போயிருந்தீங்கன்னா தெரியும், ஒரு படி மேலே ஏறி தான் அந்த தகன மேடைக்கு போனோம். போகும்போது ஒரு வார்த்தை சொன்னார், ஒரு இலக்கியவாதியாக கிடையாது, கீரா எங்கே உச்சமாக நிற்கிறாருன்னா மெட்டஃபரில், ஏன் சாவை நான் பார்க்க முடியாதுல்ல, அதனால தான் வந்தேன் அப்படின்னாரு. ஏன் ஏன் வயசான காலத்தில் அப்படின்னாங்க. ஒரு பொண்டாட்டி சாவை அவர் வராரு. அவர் அதுக்கு சொன்ன பதில் நம்ம என்னென்னு சொல்லிடலாம், என் பொண்டாட்டி சேர்த்துட்டா நாங்கள் 70 வருஷம் ஒன்றா வாழ்ந்துக்கிறோம் அப்படின்லாம் கதை பேசலாம். அவர் என்ன சொன்னார்னா, அந்த அந்த வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப தச்சிருச்சு. என் சாவை என்னால் பார்க்க முடியாது, இதை பார்த்தோன்னா எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்போ தான் கொஞ்சம் அன்ஸ்டேபிளாக அப்படி நகர்ந்தார் மனுஷன். அது வரைக்கும் 97 வயசு 68 வருஷம் ஒன்றா வாழ்ந்துருக்கிறாங்க ரெண்டு பேரும். அது வரைக்கும் கடப்பாறை மாதிரி இருந்த மனுஷன் அந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு ஒரு ஜெர்க் ஆகிட்டு அப்புறம் வந்து உட்காந்து எல்லாத்தையும் பேச ஆரம்பிச்சு. அதுக்கு பிறகும் ஒவ்வொருத்தரையும் பார்க்கும் பொழுதும் இவ்வளோ லாங் ரிலேஷன்ஷிப்பில் இருந்த ஒரு உறவு காணாமல் போனப்போ ஒரு மனிதனை தன் மனைவி இறப்பில் சிரித்து வாங்க பாஸ்கர், இல்லை வாங்க கோபி, எப்போ வந்தீங்க, எங்கே, ஏன் எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு பேசுகிறதுக்கெலாம் ஒரு அசாத்திய தைரியம் வேணும். கழனியூரானுடைய மரணத்தை அன்றைக்கி மறுநாளும் நான் போகும்போது அதான் சொன்னேன், கண்ணை மூடி உட்காந்தாரு. எவ்வளோ பெரிய நண்பர்கள் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட 40,000 பக்கத்துக்கு மேலே தொகுத்துருக்காங்க ரெண்டு பேரும். அதெல்லாம் கேட்டாலே கிருங்குது. இந்த அதுக்காக எழுதியிருக்கிறாங்க. அந்த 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 அகராதியாக இருக்கட்டும், நாட்டுப்புற கதைகளாக இருக்கட்டும், அதுக்காக ஓடி ஓடி ரெண்டு பேரும் சேகரிச்சிருக்காங்க. அந்த நண்பர் இறந்த இறப்பில் கூட அவர் அப்படியே ஸ்டேபிளாக உட்காந்து ஒரு வார்த்தை சொன்னார், போயிட்டான் என்ன பண்ணுறது அப்படின்னாரு. அதுதான் கீராவை வந்து எனக்கு வந்து ஒரு ததாகதர் மாதிரி அவரை நான் பிடிச்சதுக்கு மிக முக்கிய காரணம். அவருக்கு அவர் கேரக்டர்லாம் படைக்கல, அவர் தான் அந்த கேரக்டர். கீராவுடைய இலக்கியத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கேரக்டரும் கீரா வாழ்ந்து தான் செத்துருக்கார். நாற்காலியில் உட்காந்த ஆள் கிடையாது அவர். நாற்காலியில் உட்காந்து பூமியை சுற்றி பார்த்த ஆள். நன்றி.